கடந்த 17, 18ஆம் தேதிகளில் பெய்த பெருமழை தென் மாவட்டங்களை அடியோடு புரட்டி போட்டது. இதில் வரலாறு காணாத சேதத்தை சந்தித்தது தூத்துக்குடி மாவட்டம். ஆயிரக்கணக்கானோர் வாழ்வாதாரத்தை இழந்து தவிக்கும் நிலையில் வெள்ள பாதிப்புகளை ஆய்வு செய்ய மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை அனுப்பி வைப்பதாக முதலமைச்சரிடம் உறுதியளித்திருந்தார் பிரதமர் மோடி. அதன்படி தூத்துக்குடி வந்தடைந்த நிர்மலா சீதாராமன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மழை பாதிப்பு தொடர்பான புகைப்பட காட்சிகளை பார்வையிட்டார். அப்போது மாவட்டம் முழுவதும் ஏற்பட்ட பாதிப்புகள் குறித்து நிர்மலா சீதாராமனிடம் அதிகாரிகள் எடுத்துரைத்தனர். அதனைத் தொடர்ந்து ஆட்சியர் அலுவலகத்தில் தூத்துக்குடி, நெல்லை, தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டங்களின் ஆட்சியர்களுடன் நிர்மலா சீதாராமன் ஆலோசனை நடத்தினார். அப்போது மத்திய இணையமைச்சர் எல் முருகன், அமைச்சர் தங்கம் தென்னரசு, நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி, சட்டமன்ற உறுப்பினர் நயினார் நாகேந்திரன் உள்ளிட்டோரும் கலந்து கொண்டனர். பின்னர் தூத்துக்குடி குறிஞ்சி நகர் சென்றடைந்த நிர்மலா சீதாராமன் அங்கு வைக்கப்பட்டிருந்த வெள்ள பாதிப்பு தொடர்பான புகைப்படங்களை பார்வையிட்டார். இதையடுத்து மருத்துவ முகாமை பார்வையிட்ட அவர் சிகிச்சை விவரங்கள் குறித்து கேட்டறிந்தார். கோரம்பள்ளத்தில் பெரும் வெள்ளத்திற்கு காரணமாக அமைந்த குளத்தையும் நிர்மலா சீதாராமன் ஆய்வு செய்தார். இதனைத் தொடர்ந்து முறப்பநாடு தலைமை நீரேற்றும் நிலையத்திலும் நிர்மலா சீதாராமன் ஆய்வு நடத்தினார். அங்கு விருதுநகர் மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களில் உள்ள 1000த்திற்கு மேற்பட்ட கிராமங்களுக்கு செல்லும் குடிநீர் குழாய்கள் சேதமடைந்திருப்பதை நிர்மலா சீதாராமன் பார்வையிட்டார். பின்னர் ஸ்ரீவைகுண்டம் செல்லும் வழியில் முறப்பநாடு கிராமத்தில் சாலையில் நின்ற பெண்கள் நிர்மலா சீதாராமனுக்கு வரவேற்பு அளித்தனர். அப்போது காரை விட்டு கீழே இறங்கிய நிர்மலா சீதாராமன் அவர்களிடம் குறைகளை கேட்டறிந்தார்.
தண்ணி போன பிறகு போட்டோ எடுத்து, அது போட்டோ எடுக்கவா நேரம் இருக்கு. அவங்க சொல்லிட்டாங்கன்னா அடுத்த நம்ம சொல்லலாம், நம்ம சொல்ல விடணும்ல.
அப்போது தங்களது வீடுகள் இடிந்து விட்டதாக பெண்கள் கண்ணீர் மல்க தெரிவித்தனர். அவர்களிடம் வீடுகளை இழந்தவர்களுக்கு பிரதமரின் வீடு வழங்கும் திட்டத்தின் கீழ் வீடு கட்டித்தர நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தார்.
சுத்தமா கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. ஆனா நீங்க கொடுக்கணும். கொடுத்தாதானே இந்த மாதிரி என் வீடு இடிஞ்சிடுச்சு, மண் வீட்டை தான் இருந்தேன், ஆனா என் நிலம் என்னோட தான், எனக்கு வீடு கட்டுறதுக்கு உதவி பண்ணுங்க.
ஸ்ரீவைகுண்டம் அரசு மருத்துவமனைக்கு சென்றடைந்த நிர்மலா சீதாராமன் அங்கு மழை பாதிப்பு குறித்த புகைப்படங்களை பார்வையிட்டார். அப்போது செந்தூர் எக்ஸ்பிரஸ் ரயிலில் சிக்கிய ரயில் பயணிகளுக்கு உணவு அளித்த புதுக்குடி கிராமத்திற்கு மத்திய அரசு விருது வழங்க வேண்டுமென பொதுமக்கள் கோரிக்கை மனு அளித்தனர்.
அதனைத் தொடர்ந்து மணத்தி பகுதியில் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்ட நெடுஞ்சாலையையும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட விளை நிலங்களையும் ஆய்வு செய்தார். கடும் பாதிப்பை சந்தித்த ஏரல் பேரூராட்சியில் ஆய்வு செய்ததுடன் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்ட தாமிரபரணி ஆற்றுப்பாலத்தையும் பார்வையிட்டார். இதையடுத்து உமரிக்காடு ஊராட்சியில் ஆய்வு நடத்திய நிர்மலா சீதாராமன் விவசாயிகளிடம் குறைகளை கேட்டறிந்தார். அப்போது தென் மாவட்ட வெள்ள பாதிப்பை தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டும் என சிலர் கோரிக்கை விடுத்தனர். அதற்கு பதிலளித்த நிர்மலா சீதாராமன் தேசிய பேரிடராக அறிவிக்க முடியாது என மீண்டும் திட்டவட்டமாக தெரிவித்தார்.
பேங்க் மூலமா ஏதாவது பண்ணணும்னா ஆர்பிஐ இருக்கு. அது மந்திரிகள், அமைச்சர்கள் ரெண்டு பேரும் கேட்டுட்டு இருக்காங்க. அவங்க என்ன பண்ணணுமோ பண்ணுவாங்க. அது அனௌன்ஸ் ஆன பிறகு தான் பேங்க் மூலமா நான் ஏதாவது பண்ண முடியும். சரிங்களா? அந்த தேசிய பேரிடர் எப்பவும் பண்ணல, சுனாமிக்கே நான் பண்ணல.
முன்னதாக வாழ்வாதாரத்தை இழந்துள்ள தங்களது வங்கிக் கடனை தள்ளுபடி செய்ய வேண்டுமென ஏரல் பகுதி வியாபாரிகள் நிர்மலா சீதாராமனிடம் கோரிக்கை மனு அளித்தனர்.